தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் தகலையாய்யா இன்னைக்கான குறளை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி குரல் எண் முன்னூற்றி எண்பத்தி மூன்று தூங்காமை கல்வி துணிவுடமையும் மூன்றும் நீங்கா நிலநாள் பவற்று ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் சோம்பலில்லாத சுறுசுறுப்பும் கல்வி அறிவும் துணிவும் மண்ணாலும் அரசர்க்கு என்னாலும் இருக்க வேண்டிய பண்புகளாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு அரசன் என்பவருக்கு எக்காலத்திலும் இருக்கக்கூடிய பண்பு என்பது வேகம் கல்வி தைரியம் ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா